ஹல்லேலூயா. ரொம்ப அருமையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்விலே தந்திருக்கிறார். பாடல்களை பாடி, அதுவும் ஆண்டவருடைய பிறப்பின் பாடல்களை பாடி இந்த நாளிலே தேவனை நாம் மகிமைப்படுத்துவது மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். இன்னொரு இரண்டு நாட்களிலே நாம் ஆண்டவருடைய பிறப்பை இன்னும் மகிழ்ச்சியாக கொண்டாட இருக்கின்றோம். ஆகவே இந்த நாள் நமக்கு ஒரு விசேஷித்த நாட்கள், இந்த மாதமே ஒரு விசேஷித்த மாதமாக நம்முடைய வாழ்விலே கர்த்தர் தருகின்றார். ஒரு சில பாடல்களை அதிகமாக நாம் பாடினாலும் ஒரு ஐந்து நிமிடம் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வது எப்பொழுதுமே அது நமக்கு நல்லது. தேவனுடைய வார்த்தை இல்லாமல் ஒரு ஆராதனையை இருக்கக்கூடாது. ஆகவே தேவ செய்தின்னு உங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும், என்னடா பாஸ்டர் முடிக்க வேண்டிய நேரத்துல தேவனுடைய செய்தின்னு சொல்றாரு. நான் ஐந்து நிமிடம் தான். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். யாராவது ஒருவர் சத்தமாக வாசிக்கலாம்.
வல்லமையுடையவர் மகிமையானவைகளை
வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு, கரங்களை தூக்கி சொல்லுங்க.
செய்தார்.
வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது.
அவருடைய பரிசுத்தம் உள்ளது.
ஹல்லேலூயா. யார் சொன்ன வார்த்தை இது? டக்குன்னு சொல்ல வேணாமா? மரியாள் சொன்ன வார்த்தை. ஹல்லேலூயா. மரியாள் சொன்ன வார்த்தை. இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்திலே இரண்டு பேர் சந்திக்கிறார்கள். ஒன்று எலிசபெத், இன்னொன்று மரியாள். மரியாள் தேவதூதன் வந்து நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவர் தேவனுடைய குமாரன் எனப்படுவார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி ஒரு அறிவிப்பை சொன்ன உடனே மரியாள் கலங்குகின்றாள். எப்படி நான் இன்னும் புருஷனை அறியவே இல்லையே, இப்பொழுது நான் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றால் ஊர் என்ன சொல்லும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கும் போது அவர்கள் தேவதூதர்களாலே மரியாள் தேற்றப்படுகிறாள். உன்னிடத்திலே உற்பத்தி ஆயிருக்கிறது சாதாரண குழந்தை அல்ல, அது தேவன் தந்த குழந்தை. ஆகவே நீ எந்த ஒரு கலக்கமும் உனக்கு வேண்டாம் என்று சொல்லி தேவதூதர்களால் தேற்றப்பட்டு அப்பொழுது மரியாளுக்கு அறிவிக்கப்படுகிற காரியம், அங்கே உன்னுடைய இனத்தாளாகிய எலிசபெத்தும் என்ன பண்ணுகிறார், அங்கே குழந்தை உண்டாயிருக்கிறாள் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை அங்கே சொல்லப்படுகிறார். உடனே இவளுக்கு பெரிய சந்தோஷம். உடனே எலிசபெத்தை போய் பார்க்கிறார். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் என்ன சொல்றாங்க, வாழ்த்துதல்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். இதை லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தை வீட்டில் போய் படிச்சு பாருங்க. அப்போ இருவரும் அணைத்துக் கொள்கிறார்கள். இதில் அணைத்துக் கொள்ளும் போது எலிசபெத்தினுடைய வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தை, யோவான் ஸ்நானகன் என்கிற அந்த குழந்தை மரியாதை கட்டி பிடிச்ச உடனே அது அப்படியே ஆவியிலே துள்ளிட்டு துடித்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது இருவரும் அன்பை பரிமாறிக்கொள்ளும் போது மரியாள் தேவனை குறித்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. நீங்க நாற்பத்தி ஆறுல இருந்து வீட்டுல போய் படிச்சு பாருங்க. அவர் எப்படிப்பட்டவர், தன்னுடைய வயிற்றிலே வருகின்ற தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மரியாள் இங்கே வெளிப்படுத்துகின்றார். இதுல மூன்று விதமான காரியங்கள். அவர் வல்லமை உடையவர். நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் எப்படி இருந்தார்?
வல்லமையானவராக இருந்தார். ஹல்லேலூயா. மரியாள் சொன்ன விதமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வல்லமை உடையவராக இருந்தார். மூன்றாவது, அவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார்ல. எவ்வளவு காரியங்கள் அடுக்கிக்கிட்டே போலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே மரியாள் சொன்ன விதமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே மகிமையான காரியங்களை நிறைய செய்தார். ஒன்றல்ல இரண்டல்ல, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு நாம் தேவனோடு நாம் உறவாடி கொண்டு இருக்கிறோம் என்றால் கர்த்தர் நமக்கு செய்த மகிமையான ஒரு காரியம், எவ்வளவு பேருக்கு கிடைக்காத இந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே அவர் வல்லமை உடையவராக மகிமையானவைகளை நமக்கு செய்திருக்கிறார். காரணம் என்னவென்றால் அவருடைய நாமம் பரிசுத்தம். ஆகவே அவர் பரிசுத்தர். ஆகிய நம்மையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? பரிசுத்தம் உள்ளவராக மாற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே, குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனையிலே மரியாள் சொல்ல விதமாக, ஆண்டவரே நீ வல்லமையானவராக, மகிமையானவராக, பரிசுத்தமுள்ளவராக எங்களுடைய வாழ்விலே இந்த வருடம் முழுவதும் இருந்த ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவன் அவர் இன்றைக்கும் நம்மோடு ஜீவனோடு நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், மரியாள் ஏற்றுக்கொண்ட ஒரு தெய்வம் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நிறைய நேரங்கள்ல மரியாளை நாம் தெய்வமாக வணங்குகின்றோம். அது தவறான ஒரு காரியம், நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மரியாளே தன்னுடைய வாயினாலே சொல்லுகிற காரியம், என்னிடத்திலே பிறக்கிறது தேவனுடைய குமாரன், அவர் ஒருவரே தேவன் என்று ஆண்டவர் சொல்றார். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வணக்கத்துக்குரியவள் மரியாள். ஒரு தாயை நாம் நேசிப்பது போல, ஒரு தாயை நாம் வணங்குவது போல மரியாளை நிச்சயமாக நேசிக்க வேண்டும், வணங்க வேண்டும், வணக்கத்துக்குரியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் தெய்வம் என்று வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தெய்வம். அவரை மாத்திரமே நாம் வணங்க வேண்டும். ஆகவே இந்த நாளிலே வல்லமை உடையவராக, மகிமை உடையவராக, பரிசுத்தம் உடையவராக இருக்கின்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளங்களிலும் அவர் பிறந்திருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு, அந்த உறுதியோடு, அந்த நிச்சயத்தோடு நாம் கடந்து செல்லும் போது இந்த கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை நம்முடைய வாழ்விலே ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆகவே நம்முடைய தெய்வம் வல்லமையானவர், மகிமையானவர், பரிசுத்தமுள்ளவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.